ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம Gulab jamun ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம 2 பாக்கெட் அளவுக்கு Gulab jamun mix எடுத்துருக்குறோங்க. இன்றைக்கி நம்ம ஆச்சியில் ராயல் Gulab jamun mix தாங்க எடுத்துருக்குறோம். இதில் வந்து என்ன ஃப்ளேவர் இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இதில் இந்த பாதாம் பிஸ்தா ஃப்ளேவர்ஸ் நல்லாவே இருக்குங்க. அந்த நட்ஸோட ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லா மணமாக இருக்கும். கண்டிப்பாக இதில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ Gulab jamun மிக்ஸை வந்துட்டு ஒரு பெரிய பவுலில் 2 பாக்கெட்டையுமே சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பால் கூட சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மாவு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிசைறீங்களோ அப்போ தான் நமக்கு வந்து Gulab jamun நல்லா இருக்குங்க. மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அளவுக்கு நீங்கள் வந்து உருண்டை எதுவும் பிடிக்க வேண்டாம், அப்படியே வச்சுருங்க. ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாவை குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த Gulab jamun mix வந்துட்டு நமக்கு நல்ல ஃப்ளேவரில் இருக்குங்க. நார்மல் மிக்ஸ் நீங்கள் செய்கிறத விட இதில் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளேவர்ஸ் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரேட் வைஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு எல்லாமே பால் மாதிரி நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து 1/2 கிலோ அளவுக்கு சர்க்கரை வந்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு 1/2 லிட்டரு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நமக்கு பாகுபதம் எதுவும் பார்க்க தேவையில்லைங்க. சுகர் நல்லா கரைஞ்சி அது சிரப் மாதிரி வந்தால் போதும். அதுக்காக ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு அந்த ஜாமுனில் வந்து இனிப்பு ஒட்டாது. இதுக்கு நல்ல ஃப்ளேவருக்காக ஒரு 3 ஏலக்காய் நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு வந்து ஜீரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ Gulab jamun வந்து நல்லா பொரிக்கிறதுக்காக நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கிறோங்க. இதில் வந்து நீங்கள் ஃப்ளேவர் இருக்கிற ஆயிலில் இது வந்து பொரித்து எடுத்திங்கன்னா Gulab jamun வந்து அதோட கன்சிஸ்டன்சி மாறி ஸ்மெல் வரும். இல்லை அப்படின்னா நமக்கு நல்லா இருக்காது. நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயிலில் பொரிச்சிங்கன்னா தான் நமக்கு Gulab jamun வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு கருகிரும். இதை நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இதே மாதிரி மற்ற எல்லாமே போட்டு எடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்து தனியாக வச்சுருங்க. அடுத்த பேட்சும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே நம்ம வந்து பொரித்து எடுத்துட்டோம். இதை வந்து ஜீராவில் சேர்த்துட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நமக்கு வந்து சூப்பரான Gulab jamun வந்து ரெடி ஆயிருங்க. ஜீராவில் சேர்த்தும் போது நீங்கள் வந்து ஒரு அகலமாக இருக்கிற பாத்திரத்தில் சேர்த்திங்கன்னா தான் ஈவனாக Gulab jamun வந்து நல்லா ஊறி இருக்கும். ரொம்ப குட்டி பாத்திரத்தில் சேர்த்துட்டிங்கன்னா கீழே ஒரு மாதிரியும் மேலே ஒரு மாதிரியும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணவும் முடியாது, எடுக்கும் போது உடஞ்சிரும். நாங்கள் நைட் செஞ்சுட்டு மார்னிங் பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சுங்க. கிட்டத்தட்ட நாங்களே பாதி ஜாமுன் சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.